பாட்டி, எனக்கு கண்ணில் ஏதோ கண்கட்டி மட்டும் இருக்கு, என்ன பாட்டி பண்ணலாம்? அதுக்கு நீ அன்னாச்சி பழம் சாப்பிட்டு வந்தீன்னா உனக்கு கண் நோய் குணமாகும். பாட்டி, நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் தாத்தாவுக்கு கை கால் வலியெல்லாம் இருக்குல்ல, அதை குணப்படுத்துறதுக்கு சுக்கையும் ஆவாரம்பட்டை இலையையும் சம அளவு எடுத்து தண்ணியில் தினமும் காய்ச்சி ஆற வச்சு தினமும் ரெண்டு வேளைக்கு சாப்பிட்டு வந்தால் உங்கள் தாத்தாவுக்கு கை கால் வலியெல்லாம் குணமாயிரும். அதுக்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாட்டி, எனக்கு கடுவா பல்லு ரொம்ப வலிக்குது பாட்டி, முணு முணுக்குன்னு வலிக்குது பாட்டி, அதுக்கு என்ன பாட்டி பண்ணலாம்? குப்பைமேனி இலையை மைய அரைச்சி கடவா பல்லில் பத்து மாட்டம் போட்டுட்டு வந்தோம்னா அந்த வலி வந்து குறையும் நமக்கு. பாட்டி, என் ஃப்ரெண்டுக்கு செரிமானமே ஆக மாட்டேங்குது, அதுக்கு என்ன பாட்டி பண்ணலாம்? வெண்கடுகை பொடி மாட்டை அரைச்சி அதை தினமும் சாப்பிட்டு வந்தால் அரை அரை டேபிள் ஸ்பூன் சாப்பிட்டு வரணும். இந்த வெண்கடுகு செரிமானத்துக்கு மட்டும் இல்லை, கர்ப்பப்பையில் இருக்க கட்டியை கரைக்கிறதுக்கும் பக்கவாதத்தை தடுக்கிறதுக்கும் இது யூஸ் பண்ணுவாங்க. பாட்டி, இந்த பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம எதுக்கு சாப்பிட்றோம்? உடலில் உஷ்ணம் அதிகமாக இருந்துச்சுன்னா அது குறைக்கிறதுக்கு. உஷ்ணம்னா என்ன பாட்டி? உஷ்ணம்னா உடல் சூட்டை தான் சொல்கிறாங்க. உடல் சூடு வந்து குறையும், அதனால தான் பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட சொல்கிறாங்க. பாட்டி, மிளகு தக்காளி கீரைனா என்ன பாட்டி? மிளகு கீரையை தான் மிளகு தக்காளின்னு சொல்கிறாங்களோ? அதுதான் மணத்தக்காளி கீரை. அதை உடல் வீக்கம் இருக்கிறவங்களும் வாய்ப்புண்ணு வயிற்று புண்ணு இதெல்லாம் இருக்கிறவங்க இதை சாப்பிட்டு வந்தால் எல்லாம் சரியாக போயிடும் தம்பி. பாட்டி, அக்காவுக்கு நரைச்ச முடியா இருக்கே, அதுக்கு என்ன தீர்வு? அதுக்கு முளைக்கீரையை சாப்பிட்டா நரைச்ச முடி வராமல் இருக்கும்.
சுகப்பிரசவம் ஆக திருநீற்றுப் பச்சிலையை சாப்பிட சுகப்பிரசவம் ஆகும்.